ஒரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக சனி பெயர்ச்சி பலன்களை மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்காக இன்றைய வீடியோ பதிவில் நாம் காண்போம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலுக்கு வீடியோஸ்லாம் ரெகுலராக பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களில் பல பேருக்கு தோணலாம், என்னடா சார் திடீர்னு ரொம்ப புதுசாக லுக்கெல்லாம் மாற்றிட்டாருன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு வேண்டுதல். அதனால் வந்துட்டு முடியெல்லாம் இறைவனுக்கு கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. இந்த தலைமுடி கொடுக்கறதுன்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வேண்டுதல். குறிப்பாக ஒரு சில கெட்ட, அதாவது நெகட்டிவான கிரகநிலைகள், தசைகள், புக்திகள் இந்த மாதிரியான காலங்கள் மாறும்போது அந்த மாதிரி முடி கொடுக்கறது ரொம்ப நல்லது. நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்திற்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, ஸோ அப்படி ஒரு வேண்டுதல் காரணமாக என்னுடைய அந்த இயற்கையாக எப்பயும் இருக்கிற அந்த தோற்றத்துலேருந்து மாறுபட்டு இருக்கேன். நீங்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. மகர ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான வரவேற்கத்தக்க ஒரு விஷயத்தை கொடுக்குது. அது என்னென்னா, ஏழரை சனியினுடைய முடிவை நம்ம பார்க்குறோம். கடந்த ஏழரை வருஷம் சனி வந்து பல பாடங்களை கற்றுக் கொடுத்துட்டாரு, பல கசப்பான அனுபவங்களை கொடுத்துட்டாரு, பல உறவுகளை பிரிச்சுட்டாரு, பல புதிய உறவுகளை சேர்த்து வச்சுட்டாரு. இது காசு பணத்திலிருந்து, வண்டி வாகனம் போக்குவரத்து விபத்துலேருந்து, தொழில் பண்ணுற இடத்துல அசிங்க அவமானத்துலேருந்து, குடுக்கல் வாங்கலில் ஒரு பகை பிரச்சனை வர்றதுலேருந்து, உறவுகளில் சங்கடத்துலேருந்து எல்லாத்தையுமே மகர ராசி நேயர்கள் லைஃப்பில் எதெல்லாம் பார்க்கணுமோ அது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. எல்லாத்துலேயுமே ஒரு அனுபவம் கிடைச்சாச்சு. பண விஷயத்தில் ஒரு அனுபவம், கோப விஷயத்தில் ஒரு அனுபவம், உறவுகள் விஷயத்தில் ஒரு அனுபவம், எல்லாமே பார்த்துட்டீங்க. ஏழரை வருஷத்தில் சனி நிறைய கற்றுக் கொடுத்துட்டார். இப்போ அந்த ஏழரை வருஷம் நீங்கள் பாடம் கற்றுக்கிட்டீங்களே, அந்த பாடத்திற்கான பரிசு கொடுக்கக்கூடிய ஒரு டைம். வளர்ச்சி, புதிய வாய்ப்புகள், பதவி, பணவரவு, புதிய நபர்களுடைய அறிமுகம், மரியாதைக்குரிய பொறுப்புகள், முன்னேற்றம், ஆரோக்கியம், தைரியம், நிறைய பிரயாணங்கள், அதன் மூலமாக லாபம், சகோதர சகோதரிகளால் நன்மை, இது அத்தனையுமே வந்துட்டு இந்த மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி கொடுக்க போகிறார். அதுக்கு முன்னாடி சனி எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறார், என்ன டைம், அதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். கும்பராசியில் ரெண்டாம் வீட்டில் இருந்த சனி மீனராசி மூணாம் வீட்டுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி இரவு, அதாவது மார்ச் முப்பது அன்னைக்கு காலையில் பயிற்சி ஆகிறாரு. இது திருக்கணித பஞ்சாங்கம். இவர் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் தேதி மூணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் மூணாம் தேதி, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமும் நாலு மாத காலமும் இந்த மீனராசியான மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். மிகச்சிறந்த அமைப்பு. இந்த மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அத்தனை நன்மைகளையும் கொடுக்குறாரு. அதாவது சனி வந்து மூன்று இடங்களை பார்ப்பார். மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. மூன்றாம் இடத்தை பார்க்கும் சனி உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். ஐந்தாம் வீடுன்னும் போது பூர்வீக சொத்து, அது சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அல்லது பூர்வீக சொத்து கைக்கு வரல, இன்னும் அப்படியே இருக்குது, பிரிக்கலை அப்படின்னா பிரிக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையாகி பிரிஞ்சு கேஸ் போட்டு அல்லது பேச்சுவார்த்தையாகி கடைசியாக இந்த மீனராசியிலேருந்து சனி வெளில போகிறதுக்குள்ளே அந்த பூர்வீக சொத்துக்கு ஒரு முடிவு வந்துடும். சொத்து கைக்கு வரும், அல்லது அதற்கு இணையான பணம் கைக்கு வரும். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு உயர்கல்வியில் கடுமையாக உழைத்து அந்த அந்த சர்டிஃபிகேட் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது ரொம்ப ஈஸியாக முடிக்க முடியாது, கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு தான் முடிக்கிற மாதிரி வரும். காரணம், சனி அந்த வீட்டை பார்க்கறதுனால எளிமையாக அது கிடைச்சிடாது. குழந்தைகள் குழந்தைகள் விஷயத்தில் குழந்தை பாக்கியம் வேணும்னு ரொம்ப நாளாக முயற்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மகர ராசி லக்ன நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு சனியின் பார்வை செலுத்துறதுனால, அவரே உங்கள் லக்னாதிபதியாகவும் வர்றதுனால குழந்தை பாக்கியத்தை பல முயற்சிகளுக்கு பின்னாடி கண்டிப்பாக கொடுப்பார். எடுத்த உடனே ஸ்டார்டிங்லேயே டக்குன்னு வந்த உடனே கன்சீவ் ஆகிட்டீங்க அப்படி கொடுக்க மாட்டார். கொஞ்சம் மெனக்கெட்டு அதுக்காக நிறைய யோசித்து முயற்சி செய்து உங்களை நீங்களே மாற்றிக்கிட்டு உங்கள் லைஃப் ஸ்டைல் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் குழந்தைய கொடுப்பார். சனி எந்த வீட்டை பார்த்தாலும் அந்த வீட்டினுடைய காரகத்துவத்தை தர்மமாகவும் நேர்மையாகவும் இருந்தீங்கன்னா போராட்டங்களுக்கு பின்னாடி கொடுத்துருவார். புரியுதுங்களா? தர்மமாகவும் நேர்மையாகவும் இல்லாமல் இருந்தீங்கன்னா கொடுக்க மாட்டார். அதுதான் பிரச்சனை. அடுத்து ஏழாம் பார்வையாக சனீஸ்வரன் உங்களுடைய ஒன்பதாம் இடமான கன்னிராசியை பார்க்குறாரு. இந்த கன்னிராசி அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு ராசி மகர ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா மகர ராசி லக்னத்துக்கு கன்னி பாக்கிய வீடாக வருது. பாக்கியஸ்தானமாக வரக்கூடிய கன்னி ராசிக்கு சனி தன்னுடைய பார்வையை செலுத்த ஆரம்பிக்கும் போது தந்தையாருக்கு சிறு சிறு உடல் நலக்குறைவுகள் ஏற்படும். ஆனாலும் பயப்பட வேண்டாம். பெரிய பாதிப்புகளை கொடுத்து ரொம்ப பிரச்சனையெல்லாம் ஒன்றும் பண்ணிடாது. சிறு சிறு உடல்நலக்குறைவுகள் தான் இருக்கும்.
சரிங்களா? அது எதுக்குன்னா அவங்க உடல் நலத்தில் அவங்க அக்கறை செலுத்தணுன்றதுக்காக, நீங்களும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணுன்றதுக்காக அது செய்கிறது. அப்போது கன்னி ராசிக்கு சனியினுடைய பார்வை செலுத்தும் போது தந்தையாருக்கு சில பல உடல்நலக்குறைவுகள், தொழிலில் சில பல சவால்கள், அதுக்கு பின்னாடி ஜெயிக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படும் தொழில் பண்ணுறாங்கன்னா. ஒன்பதாம் வீட்டை சனி பார்க்கறதுனால உக்ர தெய்வ வழிபாடு, அதுலேயும் குறிப்பாக அந்த வராகி வழிபாடு, வராக பெருமாள் வழிபாடு, இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக பலன் கொடுக்கும். அதாவது குறிப்பாக சொல்லணும்னா காவல் தெய்வங்கள் எல்லாமே சனியினுடைய ஆதிக்கத்துக்கு உள்ளே வர்றவங்க. அப்படிப்பட்ட காவல் தெய்வங்களை வழிபடக்கூடியவர்களுக்கும் அல்லது அந்த வழிபாட்டின் மேல் உங்களுக்கு அதிகபட்சமான நாட்டம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஒன்பதாம் வீட்டிற்கு சனி தன்னுடைய பார்வை செலுத்தக்கூடிய காலகட்டம். நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்கும். ஆனால் நிறைய டயர்டாகி உடம்பெல்லாம் அப்படியே கஷ்டப்படுற மாதிரியான ப பிரயாணங்கள் உங்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்கும். கோயில் சுற்றுலாத்தலங்களுக்கு நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் நிறைய. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பத்தாம் பார்வையாக சனி உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடான தனுசு ராசியை பார்க்குறாரு. பன்னிரெண்டாம் வீட்டிற்கு சனி பார்வை ஏற்படும் போது நிறைய எதிர்பாராத செலவுகள், தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். ஆனால் இந்த செலவுகளெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு வருமானம் நல்லாயிருக்கும். அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். வருமானம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா செலவு மாதிரி பல மடங்கு வருமானம் வரும். அதனால் பயப்பட வேணாம். ஸோ ஓவராலாக இந்த சனி பெயர்ச்சி இந்த நான் குறிப்பிட்ட இந்த சில ஏரியாக்களில் சில சேலஞ்சஸ் கொடுக்க போகுது. ஆனால் பாசிட்டிவாக எதை கொடுக்க போகுது? நான் முதல்ல சொன்ன மாதிரி சகோதர சகோதரிகளால் நன்மை, புதிய நபர்களுடைய பழக்க வழக்கம், நெட்வொர்க் துறையில் நெட்வொர்க்கிங், இந்த மாதிரி மார்க்கெட்டிங், இந்த மாதிரி துறையில் இருக்கவங்களுக்கு அதிக பயணம், அதிக லாபம், நிறைய போக்குவரத்து இருக்கும், புது நபர்களுடைய அறிமுகம் இருக்கும், பதவி கிடைக்கும், பொறுப்பான ஒரு உத்தியோகம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் முயற்சி செய்யும் போது அந்த முயற்சிக்கு உண்டான வெற்றி கிடைக்காம இருக்கிறதுன்ற அந்த அமைப்பு முடியும். அந்த அதாவது வெற்றி அப்படின்றது கிடைக்கும். தடை தடங்கள் அப்படின்னு போயிட்டு இருந்த விஷயங்கள் முடிஞ்சு வெற்றின்ற விஷயம் வந்து டெஃபினட்டாக கிடைக்கும். அதே போல் பலவிதமான நன்மைகள், தைரியம், தன்னம்பிக்கை, சிந்தனைகளில் தெளிவு, குழப்பமான சூழ்நிலையிலிருந்து தெளிவான சூழ்நிலை, சரியான வழிகாட்டுதல், இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதை தவிர இதில் சனி நல்லா இருக்கார், சூப்பராக இருக்கார். நூற்றுக்கு சனி மட்டும் தொண்ணூத்தஞ்சு மார்க் கொடுக்கலாம், அவ்வளோ சூப்பர். ஏன்னா சனி ரெண்டு மூணே மூணு வீட்டில் மட்டும்தான் நல்லது செய்வார். ஒன்று மூணாம் இடம், இன்னொன்று ஆறாம் இடம், இன்னொன்று பதினொன்றாம் இடம்.
சரிங்களா? பாக்கி எல்லா இடங்கள்லையுமே அவ்வளோ சூப்பர் நன்மையெல்லாம் செய்ய மாட்டார். அப்படி நன்மை செய்யக்கூடிய வீடுகளில் ஒரு வீடான மூணாம் வீட்டுக்கு உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சியாகி வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? சரி, இப்போ இந்த சனியை தவிர மற்ற கிரகங்கள், ஏன்னா சனி மட்டுமே இல்லை கோச்சாரத்தில் நாலு கிரகங்கள் ரொம்ப முக்கியமான பொறுப்பில் இருக்குது. ஒன்று குரு, இன்னொன்று ராகு, கேது, அப்புறம் சனி, நாலு கிரகம். சனி பார்த்துட்டோம், நைன்டி பர்சன்டேஜ் நல்லாயிருக்கு. குரு பார்த்துட்டிங்கன்னா மே பதினஞ்சாம் தேதி பயிற்சி ஆகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்போ குரு பயிற்சி வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றது, பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு வர்றது விரைய விபரீத ராஜயோகம் தான். சரிங்களா? அதுவும் நல்லாயிருக்கு. நவம்பருக்கு மேலே ஏழாம் வீட்டுக்கு வர்றாரு குரு, அதுவும் நல்லாயிருக்கு. திருமண வாய்ப்புகள், திருமண அமைப்பு, புதிய உறவுகள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு நன்மை, சுபகாரியங்கள், ஆரோக்கியம், நோய் தொல்லையிலேருந்து வெளில வர்றது, இதெல்லாம் கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்துட்டிங்கனாலும் குருவும் ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கார். ராகு கேதுக்கள் எடுத்துட்டிங்கன்னா மே முப்பதாம் தேதி ராகு ரெண்டாம் வீட்டுக்கு வர்றாரு, கேது எட்டாம் வீட்டுக்கு போகிறாரு. புதியதாக திருமணம் செய்யக்கூடிய நபர்கள், அது இப்போ இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆகிருக்கு அப்படின்னா உறவுகளில் கொஞ்சம் புரிதல் வேணும், விட்டு கொடுக்கணும். கணவனுக்காக மனைவியும், மனைவிக்காக கணவனும். இப்போ வேறு வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அட்ஜஸ்ட் பண்ணணும், நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதே டைம் அவங்க பேச்சுக்கு டோட்டலாக ஆடிடக்கூடாது. இந்த வீட்டுக்கு என்ன கல்ச்சரோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள புரிய வைக்கணும், சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்களும் போகணும். மனைவியும் கணவனுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் அவர் தெரிஞ்சுக்க, அவர் எப்படி நமக்கு என்ன தேவைன்னு அவங்களுக்கு தெரியல, நமக்கு தேவையானது செய்ய மாட்டேங்கிறாங்கன்னா சொல்லி புரிய வைக்கணும். அவசரப்பட்டு இந்த டைமில் ஏதாவது சண்டை பிரச்சனைலாம் போனீங்கன்னா அது சில நேரங்களில் பிரிவுக்கு கொண்டு போயிடும். ஏன்னா எட்டாம் வீட்டில் கேது இருக்கும்போது மன வாழ்க்கையில் பிரிவை கொடுக்கும். புரியுதுங்களா? ஆனாலும் கவலைப்பட வேணாம், அவ்வளோ பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. கேது மட்டும்தான் அங்கே நெகட்டிவ், ராகுவால் பெருசாக பிரச்சனை கிடையாது. வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசணும். ரெண்டாம் வீட்டுக்கு ராகு வரும்போது வாய் கொஞ்சம் துடுக்காக பேசி அதனால் சில நேரங்களில் உங்களுக்கும் பிரச்சனை, சில நேரங்களில் சுற்றி இருக்கிறவர்களுக்கும் பிரச்சனைன்ற மாதிரி ஒரு அமைப்புகள் வரும். குடும்பத்துக்குள்ளே பார்த்து அளவாக பேசுங்க, சரியா? ஸோ இது ஒன்று தான் ராகு கேதுவால் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் ரெண்டாம் வீடான தனஸ்தானத்துக்கு ராகு வர்றதுனால பொருளாதாரம் அபரிமிதமாக வளர்ச்சி அடையும். கையில் காசு மிதமிஞ்சி இருக்கும், கவலையே பட வேணாம். தொழில் வேலை வாய்ப்பு எல்லாமே அருமையாக இருக்குது, கவலையே பட வேண்டாம், சிறப்பாக இருக்குது. எந்த வகையிலுமே உங்களுக்கு ஒரு பாதிப்பு நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை, சரிங்களா? அது வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, சொந்தமாக காசு போட்டு பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃப்ரீலான்ஸில் சர்வீஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லா தான் இருக்குது. நல்ல காலகட்டம், அருமையாக இருக்குது. சனி பெயர்ச்சி மகரத்துக்கு தொ நூற்றுக்கு எல்லா கிரகமும் சேர்த்து வச்சு பார்த்தா தொண்ணூறு கொடுக்கலாம். சனி மட்டும் எடுத்துக்கிட்டால் தொண்ணூத்தஞ்சு மார்க் கொடுக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குது. சரிங்களா? சரி, தொடர்ந்து பாருங்கள். நம்ம அடுத்தடுத்த ராசிகளுக்கும் நம்ம பதிவுகள் போடுறோம். இதில் உங்களுக்கு ஏதாவது கஷ்டமான சூழல் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு, லக்னக்காரங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் நேரம் சரியில்லை, தசபுக்தி சரியில்லை அப்படின்னா, இந்த கோச்சாரங்கள் நல்லா இருந்தாலுமே கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குன்னா காவல் தெய்வங்களை வழிபடுங்க. நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்களோ அல்லது எந்த ஊரில் இப்போ இருக்கிறீங்களோ அந்த ஊர் எல்லை எந்த தெய்வம் காவல் காக்குதோ அந்த தெய்வத்தை போய் கும்பிடுங்க. அது உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். சரிங்களா? சரி, இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் அதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.